திரைத்துறையில் ஒரு பேரதிர்ச்சி. நடிகர் அரவிந்த் சுவாமி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அரவிந்த் சுவாமி அவர்கள் தமிழ் திரையுலகின் தனித்துவமான நடிகர்களில் ஒருவர். அவருடைய நடிப்பு, குரல் வளம், தோற்றம் மற்றும் தேர்ந்தெடுக்கும் கதாபாத்திரங்கள் அனைத்தும் அவரை மற்ற நடிகர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகின்றன. அரவிந்த் சுவாமி அவர்கள் 1970ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி கும்பகோணத்தில் பிறந்தார். அவருடைய திரைப்பட வாழ்க்கை 1991ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கிய தளபதி திரைப்படத்தின் மூலம் தொடங்கியது. முதல் படத்திலேயே கவனிக்கத்தக்க நடிப்பை வெளிப்படுத்திய அவர் தொடர்ந்து ரோஜா, பம்பாய், இந்திரா போன்ற சமூக முக்கியத்துவம் கொண்ட திரைப்படங்களில் நடித்தார். குறிப்பாக ரோஜா மற்றும் பம்பாய் திரைப்படங்கள் தேசிய அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நடிகர்களை பற்றி நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். வாங்க அதுக்கு மேலே அரவிந்த் சுவாமியை பற்றி பார்க்கலாம். 1990களில் அரவிந்த் சுவாமி அவர்கள் இளைஞர்களின் கனவு நாயகனாக சாக்லேட் பாய் என்ற பெயரில் பிரபலமானார். ஆனால் அவர் வெறும் அழகான நடிகராக மட்டுமல்லாமல் நடிப்பு திறமையுள்ள நடிகராகவும் தன்னை நிரூபித்தார். காதல், குடும்பம், அரசியல், சமூக பிரச்சனைகள் என பல்வேறு கதாபாத்திரங்களில் இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தினார். ஒரு கட்டத்தில் திரைப்படங்களிலிருந்து விலகி தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் கவனம் செலுத்திய அவர் நீண்ட இடைவெளிக்கு பிறகு 2015ஆம் ஆண்டு தனி ஒருவன் திரைப்படத்தின் மூலம் வலுவான மீள் பிரவேசம் செய்தார். அந்த படத்தில் அவர் நடித்த வில்லன் கதாபாத்திரம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. அந்த நடிப்பு வில்லனும் கதாநாயகனைப் போலவே முக்கியம் என்பதை நிரூபித்தது. அதன் பின்னர் செக்கச்சிவந்த வானம், கஸ்டடி, தலைவி போன்ற படங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்தார். குறிப்பாக தலைவி படத்தில் எம்ஜிஆர் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தது அவரது நடிப்பு திறமையின் மற்றொரு உச்சமாக அமைந்தது. அரவிந்த் சுவாமி அவர்கள் நடிகர் மட்டுமல்ல, சிந்தனையாளர், தொழிலதிபர் மற்றும் சமூக விழிப்புணர்வு கொண்ட நபராகவும் அறியப்பட்டார். தேர்ந்தெடுத்த கதைகள் மூலம் சமூகத்திற்கு ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால் அரவிந்த் சுவாமி அவர் காலத்தில் மாறாத நடிகர். கதாநாயகனாகவும் வில்லனாகவும் கதாபாத்திர நடிகராகவும் தன்னை புதுப்பித்து கொண்ட பயணிக்கும் அவர் தமிழ் சினிமாவின் பெருமை மிக்க கலைஞர்களில் ஒருவர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் தற்பொழுது நலமாக இருக்கிறார் என்று மருத்துவமனை வட்டாரங்கள் தெரியப்படுத்துகின்றன. ரசிகர்கள் அனைவரும் அவர் உடல்நிலை சீராக வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றன.